இல்லை, இது அப்பட்டமாக திருவண்ணாமலையை ஒரு அபகரிக்க நடக்கின்ற ஒரு சூழ்ச்சி என்பதுல மாற்று கருத்து இல்லை. இந்த மண்ணை பற்றி, இந்த மக்களை பற்றி, கனிம வளங்களை பற்றி, இந்த இயற்கை நலனை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி அக்கறை இல்லாத அரசு இங்க இருக்கு. அதான் அதே தான் இன்னைக்கு இப்போ இங்க நடக்குது. ஆந்திரர்கள் வந்து வராங்க. சுவரை நீங்க சுவர், அந்த சுவர்ல எழுத்து இருக்கு இல்லைங்களா, தமிழ் கல்வெட்டுகள், தமிழ் கல்வெட்டுகளுக்கு இடையில தெலுங்கு கல்வெட்டு எழுத்தை பொறிக்கணுன்ற அவசியம் நான் விட்டீங்கன்னா, இன்னைக்கு திருப்பதியில முக்கால் 75 விழுக்காடு இடங்களை வந்து சுண்ணச்சாந்து சிமெண்ட் போட்டு மறைச்சிட்டான். தமிழ் கல்வெட்டுகளை மறைச்சிட்டான். அருணாச்சலேஸ்வரர்ன்ட்டு பேரையே மாத்துறான். திருவண்ணாமலைன்றதை போய் அருணாச்சலேஸ்வரம் அப்படின்ட்டு பேரையே மாத்துறான்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை விழுங்குவதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது.
ம்.
இதுக்கு அரசு துணை போகிறதுன்ற நான் அப்பட்டமாக குற்றம் சாட்டுறேன். இந்த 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 நாட்டை ஆளுகின்ற இந்த திமுக அரசு துணை போகிறது. அதனுடைய அமைச்சர் சேகர் பாபு, அவர் ஒரு தெலுங்கர், அவர் துணை போறாருன்னு நான் சொல்றேன்.
ம்.
திமுக காரன் செல்றதுக்கு, திமுக காரன் ஜெயிக்கிறதுக்காக தன் பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பான். அவரு சொன்னதை நாங்க சொல்லல, அன்பு தென்னரசன் சொல்லல, அண்ணன் சீமான் சொல்லல, பெரியார் சொன்னதை சொல்கிறோம். திமுக காரன் ஜெயிப்பதற்காக தன் பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பான்னு சொன்னார். அது செய்வாங்க. அந்த கலைஞரே இப்ப எந்திரிச்சு வந்து ஒரு கூட்டம் போட்டாலும் அவங்க கூட்டத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, காசு கொடுத்து கூட்டம் கூட்டுவாங்க. இருக்கும். இதுதான் ஐயா காமராஜர் சொன்னதுதான். திமுகவும் அதிமுகவும் ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் அப்படின்னு சொன்னதுதான். இதுல வந்து ரெண்டு பேரும் ஊழல் பெருசாலி தான். இது வந்து ஒரு மன்னராட்சி பரம்பரை.
ம்.
மன்னராட்சி பரம்பரையில அது தொடருதுன்னு தான் நம்ம நினைச்சோம். இது மக்களாட்சி இல்லை, மக்களாட்சின்னு நம்ம பொய் சொல்லிக்கிறோம். அப்ப திமுக காரன் ஒருத்தர் சொல்றான்ல, ஒருத்தர் மேடையில வந்து அழுகுறான்ல, நாங்கள் எங்கள் தம்பி உதயநிதி இன்பநிதியை நாங்கள் முதலமைச்சராக ஆக்காமல் சாக மாட்டோம்னு அழுகுறான்ல. இந்த மாதிரி மடையர்கள் இருக்கிற வரைக்கும் இது இப்படிதான் நடக்கும்.
அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க நேரம் தந்ததுக்கு, உங்களை சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. திருவண்ணாமலை மிகப்பெரிய ஒரு பரபரப்பு செய்தியாக உள்ளது. நம்ம தமிழ்நாட்டுலதான் திருவண்ணாமலை இருக்குதான்ற ஒரு சந்தேகம் நமக்கு வந்துட்டு, அங்க போய் பார்த்தா முழுவதுமாக தெலுங்கு மொழியை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. அங்க உள்ள இடத்தெல்லாம் வந்து அவங்க ஆக்கிரமிப்பு செய்துட்டாங்க. வணிக நிறுவனங்கள் கூட பாத்தீங்கன்னா தெலுங்கு தான் அவங்க இருக்குது. அதே மாதிரி பேருந்துகள்ல பாத்தீங்கன்னா தெலுங்கு எழுத்துக்கள்ல இருக்குது. நம்பர் கூட இல்லாமல் தெலுங்கு எழுத்துக்கள்ல இருக்குது. அருணாச்சலேஸ்வரர் அப்படின்ற ஒரு பெயர்ல வந்து பேருந்து இயங்கி கொண்டிருக்கிறது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அப்பட்டமாக திருவண்ணாமலையை ஒரு அபகரிக்க ஒன்று நடக்கின்ற ஒரு சூழ்ச்சி என்பதுல மாற்று கருத்து இல்லை. நாங்கள் இதுதான் சொல்றோம். இது இந்த நமக்கான தலைவன் பெத்தவனா இருக்கணும், நமக்கான தகப்பன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும் அப்படின்னு சொல்றது இதனாலதான். கொஞ்சம் கொஞ்சமாக அங்க வந்து ஒரு ஒரு ஸ்கேம் நடந்துகிட்டே இருக்கு. முதல்ல வந்து இந்த வணிக வளாகங்கள், கடை வீதிகள் உள்ள பெரிய கடைகள், வீடுகள் எல்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ அங்க ஏக்கர் கணக்கில் நிலங்களை வாங்கி குவிக்கிறாங்க. பொதுவாக வறுமையில் இருக்கிற மக்களை பயன்படுத்தி விவசாயம் போய்த்து போச்சு, நல்ல தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியல, விவசாயத்துக்கு விளைபொருள் இல்லை அப்படின்னும் போது விவசாயம் கொஞ்சம் தயங்கும் போது அது வந்து ஒரு விற்கின்ற விலைக்கு 3 பங்கு விலை வந்தால் கொடுத்துட்டு போறதுக்கு விவசாயி தயாராகிட்டான். அந்த மனநிலைகளை பயன்படுத்தி இந்த நில வணிகர்கள் இருக்காங்கல்ல, அந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள், அவர்கள் வந்து அவங்க மனசை மாற்றி ஆந்திரர்களுக்கு 3 விலைக்கு 3 மடங்கு விலைகளுக்கு நிலங்களை வித்து கொண்டிருக்காங்க. இப்படி வித்து அந்த எல்லாம் வாங்கி முடிச்ச பிறகு அது என்ன ஆகும்னா, ஒரு காலத்துல இந்த மாவட்டம், இந்த திருவண்ணாமலை மாவட்டம் ஆந்திராவில் ஒரு பகுதி, பாருங்க எங்களோட நிலம் தான் இங்க அதிகமா இருக்கு அப்படின்னு காட்டி இதை இப்படிதான் இன்னைக்கு வந்து இஸ்ரேலியன் வந்து அங்க இஸ்ரேலில் குடியேறணும், யூதர்கள் அங்க இஸ்ரேலில் குடியேறது அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா அங்க நிலங்களை வாங்கி குமிச்சு அந்த நிலங்களை அபகரிச்சு இன்னைக்கு அங்க நிலைமை என்னன்னாக்கா, அந்த பூர்வீக மண்ணின் மைந்தராக பாலஸ்தீன மக்கள் பசியும் பட்டினியுமாக கொல்லப்படுகிறார்கள். அவர் அந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அந்த நிலைமை இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வராம தமிழர்கள் விழிப்புணர்வா இருக்கணும். அப்ப நமக்கு நல்ல தலைவன் இல்லை. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி சட்டத்திட்டங்கள் மூலமாக இங்க அரசு நிலங்களை, இந்த நிலங்களை, தனியார் நிலங்களை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் போடுறதுக்கு இங்க ஒரு நல்ல தலைவன் இல்லை. இதுக்கு கேரளாவில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழன் போன உடனே நான் இன்னைக்கு போறேன், தமிழ்நாட்டுல இருந்து நாளைக்கு கேரளாவுக்கு போறேன், என்கிட்ட நிறைய காசு இருக்கு, சொந்தமா ஒரு வீடு வாங்கி குடியிருக்கலாம்னா இருக்க முடியாது. நான் அங்க வந்து அங்க உள்ள அந்த நியாய விலை கடை அட்டை, குடும்ப அட்டை, அங்க நான் 15 16 ஆண்டுகள் நான் அந்த மண்ணில் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் இருந்தால் மட்டும், அதுக்கான சான்றுகள் இருந்தால் மட்டும்தான் நான் அங்க இடம் வாங்க முடியும். ஆனா தமிழ்நாடு அப்படி இல்லை. திறந்த வெளி வேட்டைக்காடாக எவன் வந்தாலும் இங்க வந்து குடியேறாமலேயே மகாராஷ்டிரத்துல இருந்துக்கிறவங்க இங்க வந்து இடம் வாங்கலாம், கேரளாவில் இருக்கிறவன் வந்து இங்க இடம் வாங்கலாம், கர்நாடகத்துல வந்து இடம் வாங்கலாம், ஆந்திராவில் இருக்கிற நேரடியாக வந்து அங்க இருந்துகிட்டே அவன் இங்க இடம் வாங்கலான்ற நிலைமை இங்க இருக்கு. ஆட்சியாளர்களுக்கு அதை பத்தி அக்கறை இல்லை. ஏன்னா இங்க ஆட்சியில ஆளுபவர்கள், நாங்க சொல்றோமே, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இங்க ஆளும் போது தன்னுடைய நாட்டு மக்கள் வந்து இங்க இடம் வாங்கும் போது அவர்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நாங்க இது இங்கேதான் நாங்க அவங்கள வந்து அந்த வேற்று மொழியாளர்களா போவோம். இங்க வாங்க, வாழுங்க, எங்களோட வாழுங்க, எங்கள் உரிமையை மீட்டு கொடுங்க, எங்க உரிமையை பாதுகாருங்கன்றோம். எங்கள் உரிமையை எது ஒன்றும் இந்த அரசுகள், திராவிட அரசு, திமுக அரசு பாதுகாக்கல. மலை கொள்ளை போனா போயிட்டு போட்டோம்.
ஒரு திமுக அமைச்சர் சொல்றாரு, கன்னியாகுமரியில இருந்து இங்க தமிழ்நாட்டு கன்னியாகுமரியில வெட்டி எடுக்கின்ற அந்த மலைகளை, அந்த குன்றுகள், பாறாங்கற்களை கேரளாவுக்கு கடத்தியும் போறதுக்கு சாலை வசதி சரியா இல்லை, சாலையை விரிவுபடுத்தணும், விரைவாக கொண்டு போகணும், இதை இந்த கனிம வளங்களை அழிச்சு கொண்டு போகணும்னா இந்த மண்ணை பற்றி, இந்த மக்களை பற்றி, கனிம வளங்களை பற்றி, இந்த இயற்கை நலனை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி அக்கறை இல்லாத அரசு இங்க இருக்கு. அதான் அதே தான் இன்னைக்கு இப்போ இங்க நடக்குது. ஆந்திரர்கள் வந்து வராங்க. சுவர், நீங்க சுவர், அந்த சுவர்ல எழுத்து இருக்கு இல்லைங்களா, தமிழ் கல்வெட்டுகள், தமிழ் கல்வெட்டுகளுக்கு இடையில தெலுங்கு கல்வெட்டு எழுத்தை பொறிக்கணும்ன்ற அவசியம் என்ன இவங்களுக்கு? அதை தானே திருப்பதியில பண்ணாங்க. திருப்பதி தமிழ்நாடு, தமிழ் கடவுள் திருப்பதி கோயில் அமைப்பு முறை, அங்க உள்ள சாமி, அதனுடைய பூசை முறை எல்லாம் தமிழர்களுடைய, இந்த கோயில் கட்டுமான முறை, அங்க உள்ள கல்வெட்டுகள் எல்லாம் தமிழ் கல்வெட்டு. நீங்க போனீங்கன்னா இன்னைக்கு திருப்பதியில முக்கால் 75 விழுக்காடு இடங்களை வந்து சுண்ணச்சாந்து சிமெண்ட் போட்டு மறைச்சிட்டான். தமிழ் கல்வெட்டுகளை மறைச்சிட்டான். இன்னும் ஒரு 25 விழுக்காடு கல்வெட்டுகள், தமிழ் கல்வெட்டுகள் அங்க இருக்கு. இன்னமும் திருப்பதிக்கு போனீங்கன்னா நீங்க அந்த வரிசையில் நின்று போகல பார்க்கலாம். அதுக்கு இடையில சின்ன தமிழ் எழுத்துக்களுக்கு இடையில பெருசு பெருசா தெலுங்கு எழுத்து செதுக்கப்பட்டிருக்கும். பெருசு பெருசா தெலுங்கு எழுத்துக்கள் செதுக்கப்பட்டிருக்கும். பார்க்குறவனுக்கு இந்த பெருசா இருக்குதுன்னு கண்ணில் தெரியும். தமிழ் இது சின்ன எழுத்துக்கள் வந்து அது அவனுக்கு புரியாது. அப்போ வந்து தெலுங்கு மயமாக்கலுக்கான ஒரு முயற்சி. அந்த முயற்சியை தான் இன்னைக்கு திருவண்ணாமலையில பண்ணிட்டு இருக்காங்க. அருணாச்சலேஸ்வரர்ன்ட்டு பேரையே மாத்துறான். திருவண்ணாமலைன்றதை போய் அருணாச்சலேஸ்வரம் அப்படின்ட்டு பேரையே மாத்துறான்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை விழுங்குவதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது. இதுக்கு அரசு துணை போகிறதுன்ற நான் அப்பட்டமாக குற்றம் சாட்டுறேன். இந்த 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 நாட்டை ஆளுகின்ற இந்த திமுக அரசு துணை போகிறது. அதனுடைய அமைச்சர் சேகர் பாபு, அவர் ஒரு தெலுங்கர், அவர் துணை போறாருன்னு நான் சொல்றேன். இது பாதுகாத்து கொள்ள வேண்டியது தமிழர்களுடைய கடமை. கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும். இதை வந்து இந்த தெற்கு எல்லையை மீட்பதற்கு ஐயா மபொசி போன்றவங்களாம் திருத்தணியை தக்க வைக்கிறதுக்காகவே அவ்வளோ போராடினாங்க. இங்கே உள்ள அரசியல் கட்சிகள் அன்னைக்கு இருக்கிற இந்த இந்த பெரியார், அண்ணா போன்றவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து அன்னைக்கு போராடி இருந்தா நம்ம அன்னைக்கு திருப்பதியே மீட்டிருக்கலாம், நெல்லூரை மீட்டிருக்கலாம். வடவேங்கடம் முதல் நம்ம வந்து வடபெண்ணையாறு வரை நம்மளுடைய எல்லை இருந்து, நம்ம ராஜராஜ சோழன் ஆளும் போது ஆதித்ய கரிகாலனுக்கு வடக்கு எல்லை வட தென்பெண்ணையாற்றுல தான் அவருக்கு தென்பெண்ணையாற்று வரைக்கும் அவங்களுடைய வந்து தென்பெண்ணையாறுல வடபெண்ணையாற்று வரைக்கும் அவங்களுடைய அரசு இருந்தது. அவன் வந்து தன்னுடைய தகப்பனுக்காக காஞ்சிபுரத்துல பொற்கோவில் கட்டினான், பொற்கோட்டை கட்டினான்ற வரலாறுகள்லாம் இருக்கு. ஆனால் இன்றைக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டோம், நிறைய விட்டுட்டோம். தக்க வச்சுக்கிட்ட இந்த இந்த திருவண்ணாமலையும் நம்ம இழந்துட போறோமா, அதை தக்க வைத்துக் கொள்ள போகிறோமா என்பதை இந்த அரசுக்கு அக்கறை இருக்காது. ஏன்னா அது அவர்களுடைய அரசு.
ஆனா இந்த மக்கள் விழிப்புணர்வு பண்ணி அதை காப்பாத்திக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
ஆனா மேடைகள்ல தமிழ், தமிழ் மக்கள், தமிழுக்காக உயிரே கொடுப்பன்ற அளவுக்குலாம் அவங்க பேசலாங்க திமுக கட்சியில.
அது தமிழங்கிட்ட
ஆனா அந்த கட்சியில முக்கால்வாசி நீங்க சொன்ன மாதிரி தெலுங்கு மொழியை பேசக்கூடியவங்க தான் அமைச்சர்களாக.
தமிழனுடைய உயிர் எங்க இருக்குன்றதை அவரை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவனுக்கு தமிழ் மொழியில தான் இருக்கு, மொழியின் மீது தான் இருக்கு, புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்தி திணிப்பை ஒரு காரணமாக காட்டி ஒரு கலவரத்தை உருவாக்கி தமிழனுடைய உணர்ச்சிகளை உருவாக்கி அந்த உணர்ச்சியின் மூலமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. அதிகாரத்துக்கு வந்த உடனே என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இவனுக்கு தமிழனுக்கு அவனுடைய உயிர் வந்து தமிழ்ல தான் இருக்கு, இதை நேரடியாக அழிக்க முடியாது, மெல்ல மெல்ல அழிக்கணும். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் இன்றைக்கு எங்கே தமிழ் எங்கே தமிழ் என்ற கேட்கிற நிலைமைக்கு இந்த தமிழ்நாட்டை உருவாக்கி விட்டாங்க. இது தமிழன் இப்போயும் தமிழன் விழித்து கொள்ளவில்லை என்றால் தமிழன் ஒதுங்குவதற்கு ஈழத்துல அடிச்சான் ஓடி வந்து தமிழ்நாட்டில் ஒதுங்கணும், மொரீஷியஸ்ல அடிச்சான் தமிழ்நாட்டில் ஓடி வந்து ஒதுங்கணும், மகாராஷ்டிரத்துல அடிச்சான் தமிழ்நாட்டில் ஓடி வந்து ஒதுங்கணும், கர்நாடகத்துல அடிச்சான் ஓடி வந்து, கேரளாவில் அடிச்சான் ஓடி வந்து ஒதுங்கணும்.
ம்
ஆனா இங்கேயும் அடிப்பான்னா நம்ம போறதுக்கு ஒரு நாதி இல்லை. ஒட்டுமொத்த தமிழமும் போய் வங்கக்கடல்ல விழுந்து சாவறதை தவிர, அரபிக்கடல் கூட மறுபடியும் மலையாளி தடுத்துக்குவோம், வங்கக்கடல்ல விழுந்து சாவறதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. இப்பயாவது விழித்துக் கொள்ளுங்கள் தமிழர்களை, விழித்துக் கொள்ளுங்கள். ஒரு தமிழாய்ந்த தமிழ் தலைமகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சனாக வந்து விட்டால் இது எல்லாம் ஒரு நொடியில மாறிடும்.
ம்
இப்பயாவது அண்ணன் சீமானை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மண்ணையும் மக்களையும் இன்றைக்கு ஐம்பூதங்களையும் ஐந்து பூதங்களையும் ஐப்பெரும் மாற்றல், காற்று, நீர், நிலம், வெளி, நெருப்பு, ஆகாயம், இது எல்லாவற்றையும் காப்பாற்றுவதற்கு ஒற்றை மனிதன் இருக்கான்னா அது செந்தமிழ் சீமான் தான்.
ஆகாயம் ஆகாயம்.
இதை இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். அவரை விட்டா வேற இல்லை. எல்லா உயிர்களுக்குமான அரசியல் பண்றாரு. அவரால் முடிந்த வரைக்கும் தன்னுடைய உடல் தகுதிக்கு மீற உழைக்கிறாரு.
ம்
இந்த உழைப்பை மக்கள் புரிஞ்சுக்கணும். எங்களுடைய கருத்துக்களை உள்வாங்குங்க. இந்த கருத்து எல்லாரு கருத்தையும் கேளுங்க. இதில் எது சிறந்த கருத்து என்பதை நீங்க உள்வாங்க. கருத்தியெல்லாம் தெளிங்க, தெளிஞ்சி வாங்க. நாங்க மோடி வித்தெல்லாம் காமிக்கல. நாங்க வந்து அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம். தெளிவா அச்சிட்டு 2016 தேர்தலில் தெளிவா அச்சிட்டு கையில கொடுத்தோம். எப்படிப்பட்ட ஆட்சி நாங்கள் வந்தால் எப்படிப்பட்ட ஆட்சி நிர்வாகம் நடத்துவோம் அப்படின்றத கொடுத்தோம். இன்னமும் இந்த 2026 தேர்தலையும் அதை கொடுக்க போறோம். அதே மாதிரி அச்சு வடிவிலும் கொடுக்க போறோம், காணொலி வழியோடையும் கொடுக்க போறோம். கல்வின்னா அதை எப்படி கொடுப்போம், மருத்துவம்னா அதை எப்படி செய்வோம், தொழிற்சாலைனா அதை எப்படி செய்வோம், நீர் மேலாண்மைனா அதை எப்படி செய்வோம்ன்றதை காணொலியாகவும் கொடுக்க போறோம்.
ம்
இதெல்லாம் தெரிந்து உள்வாங்கி மக்கள் தாங்கள் வாழ்வதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். மக்கள் நாங்க வாழ்வதற்கு இல்லை, மக்கள் வாழ்வதற்கு, அவர்கள் வாழ்வதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். வாக்களிச்சா இந்த திருவண்ணாமலை சிக்கல்லாம் ஒரு நொடியில் களையப்படும்.
என் மண்ணு என் தமிழன் வாங்கிக்கிட்டோம். நான் இப்போ போய் நேரடியாக போயிட்டு ஜப்பான்ல ஒரு இடம் வாங்கிட முடியுமா? நாகாலாந்துக்குள்ள நுழைஞ்சிட முடியுமா? இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பகுதி நாகாலாந்து, அஸ்ஸாம் ஒரு பகுதி, மணிப்பூர் ஒரு பகுதி. நான் நேரா ஒரு நாகாலாந்துக்குள்ள அஸ்ஸாமுக்குள்ள போயிட முடியுமா? அங்க உள்நுழை வச்சுட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்கானே, அவன் மண்ணை அவன் பாதுகாத்துக்கிறானே. ஏன் இங்க இல்லை? கேரளாவில் 16 வருஷம் வாழ்ந்தாதான் நிலம் வாங்க முடியும்னு ஒரு நிலைமை வச்சிருக்காங்க. ஏன் அது இங்க இல்லை? மக்கள் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணணும்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா திருவள்ளூர்ல வடமாநில இளைஞர்கள் காவல்துறையினரை அடிச்சு விரட்டினாங்க. அந்த செய்தி நீங்க பாத்திருப்பீங்க. இப்ப வடமாநில இளைஞர் வந்து நம்ம தமிழரை ஒருத்தர் அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க.
நீங்க எங்கேயோ போய் திருவள்ளூர்ல அடிச்சுட்டாங்க காவலர்கள்.
அம்பத்தூர்.
அம்பத்தூர் நான் வாழற பகுதிக்கு பக்கத்துல, நான் வாழற இடத்துக்கு கொஞ்சம் அருகாமையில ஒரு கல் மழை தொலைவில் நடந்த சம்பவம். அம்பத்தூர்ல காவலர்களை வட மாநிலத்துக்காரங்க அடிச்சாங்களா இல்லையா? அடிச்சாங்க. இதுதான் அண்ணன் சொல்லிட்டே இருக்கிற அப்ப அடிப்பான்டா, அவன் அடிப்பான், நீ விழிச்சுக்கோ, நீ வந்து அவனை வந்து சாதாரணமா நினைச்சு விடுற, நீ அவன் திருப்பி அடிச்சானா நீ ஓடுறதுக்கு 1.5 கோடி பேர் ஏறிட்டான் தமிழ்நாட்டுக்குள்ள. 1.5 கோடி பேர் சேர்ந்து அடிச்சானாக்கா அவன் காட்டு மிராண்டி, அவனுக்கு நாகரிகம் தெரியாது, பண்பாடு தெரியாது, மொழி தெரியாது, எது ஒண்ணும் தெரியாது, கலாச்சாரம் தெரியாது. அவன் காட்டு மிராண்டி, அவன் என்ன வேணாலும் செய்வான். உன்கிட்ட இருக்கிற மாதிரி இரக்க குணம் அவன்கிட்ட கிடையாது. தமிழன்கிட்ட உள்ள இரக்க குணம், பாசம், பற்று அதெல்லாம் அவனுக்கு கிடையாது. சொல்லிட்டு இருக்காரு. கேட்கல, இந்த மக்கள் கேட்கல. எப்ப விழிப்படை போறாங்கன்னே தெரியலையே. இவ்வளவு கத்திரமா நாங்க.
ஹிந்தி வேண்டாம், வட மாநில இளைஞர்கள் இங்க வந்து ஆளக்கூடாது, இதெல்லாம் வந்து விமர்சனமா முன்வைக்கக்கூடிய திமுக பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல்ல ஹிந்தியில பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, ஹிந்தியில வந்து நோட்டீஸ் அடிச்சு கொடுத்திருக்காங்க.
அவங்க அதான் தாங்கள் பிழைப்பதற்கு, தங்கள் கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அவங்க தலைவர் ஐயா பெரியார் திமுக காரன் செல்றதுக்கு, திமுக காரன் ஜெயிக்கிறதுக்காக தன் பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பான். அவரு சொன்னது, நாங்க சொல்லல. அன்பு தென்னரசன் சொல்லல, அண்ணன் சீமான் சொல்லல, பெரியார் சொன்னதை சொல்கிறோம். திமுக காரன் ஜெயிப்பதற்காக தன் பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பான்னு சொன்னார். அது செய்வாங்க அவங்க. நாங்க சொல்லல, அவங்க பெரியார் சொன்னதை சொல்றோம்.
ஆனா இப்ப நேத்து நடந்த கரூர் முப்பெரும் விழா டிஎம்கே எப்படி பாக்குறீங்க?
ஒரு கூட்டம் கூடி கலைந்ததுன்னு பாக்குறோம். ஒரு கூட்டம் கூட்டப்பட்டு கலைந்தது, கூடி கலைந்தது இல்லை. கூட்டம் கூடி கலைகிறது என்பார் அது நாம் தமிழர் கட்சி. ஒரு தலைவன் பேச வருகிறான், ஒரு தாள் சுவரொட்டி ஓட்டுனா அதை பார்த்துட்டு கூட்டம் கூடுகிறது தான் அது நாம் தமிழர் கட்சி. இங்க கூட்டம் கூட்டப்பட்டது பாத்தீங்கல்ல, ஸ்வீட் பாக்ஸு, மிச்சரு, தண்ணி போட்டலாம். ஒவ்வொரு நான் அதான் ஆட்கள் வந்து உட்காராத நாற்காலியில கூட வச்சிருந்தாங்க.
அவங்க மிச்சர் சாப்பிட வந்தாங்களா, கூட்டம் கேட்க வந்தாங்களா? எல்லாரும் காசும் கொடுத்து கூட்டத்துக்கு இவ்வளவு பேர் ஆட்கள் கூட்டின்னு வந்து அவங்க கூட்டங்களே தேர்தல் நேரங்கள்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். நீங்க வந்து ஈரோடு தேர்தல், அந்த தேர்தலாம் நடந்து இதை பார்க்க, இந்த அரவக்குறிச்சி தேர்தல் நடந்தப்பெல்லாம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப வியப்பா இருக்கும். ரெண்டு ரெண்டு கும்பல் மக்களை வச்சுக்குவாங்க. இந்த இடத்துல அந்த அமைச்சர் வந்து பேச போறாருன்னா இந்த கூட்டம், இன்னொரு கூட்டம் இருக்குல்ல, இதை கூட்டின்னு போயிட்டு அடுத்த கூட்டத்துக்கு உட்கார வச்சிருவாங்க.
ம்.
உடனே இந்த கூட்டத்தை முடிச்சுட்டு அமைச்சர் அந்த கூட்டத்துக்கு போகும்போது இந்த மக்களெல்லாம் ஆட்டு மந்தைகள் போல அதே அந்த சுமையுந்துகளில் ஏற்றி கொண்டு போயிட்டு அதுக்கு அடுத்த கூட்டத்துல உட்கார வைப்பாங்க. இப்படி மக்களை ஆட்டு மந்தைகளாக காசு கொடுத்து அவங்களுக்கு கால் ஷீட் 5 மணி நேரம், 8 மணி நேரம் இப்படிலாம் கால் ஷீட் இருக்குது. அவங்களுக்கும் இருக்கு. அதுக்கு தகுந்த காசு கொடுத்து தான் கூட அப்படிதான் கூட்டுவாங்க இவங்களுக்கெல்லாம். அவர் யாரு அந்த கலைஞரே இப்போ எந்திரிச்சு வந்து ஒரு கூட்டம் போட்டாலும் அவங்க கூட்டத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, காசு கொடுத்து கூட்டம் கூட்டுவாங்க, அவ்வளவுதான்.
கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு செந்தில் பாலாஜி. அந்த அளவுக்கு ஒரு விசுவாசமான ஒரு ஆளு, பிரம்மாண்டமான ஒரு அமைப்பை வந்து நேற்று ஏற்படுத்தி.
ஒரு டாஸ்மார்க் குவார்டர் பாட்டிலுக்கு வந்து 10 ரூபாய் கூடுதலா வாங்குறாரு. ஒரு டாஸ்மார்க் ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலா வாங்குறாரு. டாஸ்மாக்ல ஒரு ஆண்டுக்கு வந்து 50,000 கோடிக்கு விற்பனை வரனா அதே 50,000 கோடி சைடில் பின்னாடி போகுது அப்படின்னு சொல்றாங்க. சைடில் பின்னாடி போகுதுன்னு சொல்லிட்டு தான் இடி ரைடே போட்டாங்க. இது முதல்ல சொன்னாங்க 3000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னாங்க. அன்னைக்கு மறுநாள் இரவு சொல்றாங்க இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, 3000 கோடிலாம் இல்லை, 1000 கோடி தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த 1000 கோடி கூட என்ன ஆச்சுன்னு தெரியல. செந்தில் பாலாஜி காசு எப்படி உருவாக்க முடியுன்ற அந்த சூட்சமும் அவர்கிட்ட இருக்கு. அதனால அவரை வச்சிருக்காங்க. யாராவது ஒரு அமைச்சர் ஒருத்தர் யாராவது இது இருக்க இந்திய அரசியல் வரலாற்றுல ஊழல் செய்து சிறைக்கு போயிட்டு சிறையில் இருக்கிற வரைக்கும் அவருடைய மந்திரி பதவி பாதுகாக்கப்பட்டு சிறையிலிருந்து அவர் பிணையில வெளியில வந்த பிறகு தூக்கி கொடுத்த வரலாறுலாம் இருக்கா? இது அங்க மட்டும்தான் இருக்கு. இது திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு வந்து சேலத்துல வந்து பொன் செல்வ கணபதினு ஒரு எம்எல்ஏ எம்பி இருந்தார். எம்பி அவர் அமைச்சராக கூட இருந்தார். அதுக்கப்புறம் அவர் அமைச்சராக இருக்கும்போது அதிமுகவில் அமைச்சராக இருந்தார். அதிமுக அமைச்சராக இருக்கும்போது சுடுகாட்டுக்கு கூரை போடுறதுல ஊழல் பண்ணிட்டாரு. சுடுகாட்டுல ஊழல் பண்றதுக்காக ஊழல் பண்ணிட்டாருன்னு கேஸ் போட்டது யாருன்னா, வழக்கு தொடுத்தது யாருன்னா திமுக. திமுக தான் அந்த அமைச்சர் மீத வழக்கு தொடுக்குது. அவர் அமைச்சர் பதவியில இருந்த விலகின பிறகு திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு. திமுகவில் சேர்ந்த பிறகு தீர்ப்பு வருது, செல்வ கணபதி ஊழல் செஞ்சது உண்மை, அவருக்கு 6 மாசம் சிறை தண்டனைன்னு சொல்லுது. அப்போ அதிமுக காரனுக்கு வந்து நாங்க வந்து தண்டனை வாங்கி கொடுத்தோம், இவங்களாலையும் மார்த்தட்டிக்க முடியல. ஏன்? அங்க இருந்தவர் இங்க வந்துட்டாரு.
இவரு செல்வ கணபதிக்கு இது கிடைச்சிருச்சு, தண்டனை கிடைச்சிருச்சுன்ட்டு அதிமுகவும் மாறு தட்டிக்க முடியல, கைத்தட்ட முடியல. ஏன்னா ஊழல் நடக்கும்போது அவர் இங்க இருந்தாரு. இதுதான் இந்த இந்தியாவோட தமிழ் அதே தான்.
சேம் செந்தில் பாலாஜி கதை.
இதுதான் நான் அரசியல். செந்தில் பாலாஜி இதே ஸ்டாலின் பேசின காணொலி இருக்குல்ல, இங்கே செந்தில் பாலாஜி என்று ஒருவர் இருக்கிறார், அமைச்சராக இருக்கிறார், அவர் செய்த ஊழல்கள் அப்படி இப்படின்னு பேசுனதெல்லாம் இருக்குல்ல, அது இருக்கும். இதுதான் ஐயா காமராஜர் சொன்னதுதான். திமுகவும் அதிமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்னு சொன்னதுதான். இதுல வந்து ரெண்டு பேரும் ஊழல் பெருசாலி தான். இது ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு மக்கள் ஒரு நல்லவர்களை 500 ரூபாய் 1000 ரூபாய்க்காக ஓட்டு போடாம 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு ஓட்டு போட்டா அமைச்சர்கள் வாழ்வாங்க, எம்எல்ஏக்கள் வாழ்வாங்க, மாவட்ட செயலாளர் வாழ்வார், மந்திரி பதவிகள் மந்திரி பிராதிநிதிகள் வாழ்வாங்க, முதலமைச்சர் வாழ்வார். 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு ஓட்டு போடாம நல்லவங்களை பார்த்து ஓட்டு போட்டா ஓட்டு போடுற மக்கள் வாழ்வார்கள், நல்ல முறையா வாழ்வார்கள். அதை சிந்திச்சு அவர்கள் செயல்படணும்னு கேட்டுக்கிறவங்க.
சகோதரி கனிமொழி உட்பட நிறைய பேருக்கு அங்க வந்துட்டு பெரியார் விருதுகள் கொடுத்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஆண்டுதோறும் நடக்கின்ற ஒரு கலாச்சார விழா. அவங்ககிட்ட ஒரு மார்க் அவங்க அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு ஒரு 4 பேர் கொடுத்து இந்த முரசொலி அந்த இது அறக்கட்டளையில பணம் இருக்கு, திமுக அறக்கட்டளையில முரசொலி அறக்கட்டளையில பணம் இருக்கு. அந்த பணத்துக்கு வந்து வரி கட்ட மாட்டாங்க, வரி கட்ட மாட்டாங்க. வரி கட்டாம இது மாதிரி சமூக செயல் திட்டங்கள் செஞ்சுதான் ஆகணும், கட்டாயம் அவர் செஞ்சுதான் ஆகணும்.
ம் ம்
அப்படி யாருக்காவது இவங்க வந்து இதெல்லாம் கொடுத்துதான் ஆகணும்.
ம் ம்.
சட்டப்படி ஒரு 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 ட்ரஸ்ட் ஒரு பணம் முடிப்பு கொடுத்தாகணும்.
ஒரு விருது, ஒரு பணமுடிப்பு, ம்.
அதனால கொடுக்குறாங்க. அது அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க.
நீங்க நீங்க குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில முதல் வரிசையில முதல்வர் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்துட்டு அவங்க குடும்பத்தார்லாம் இருந்தாங்க. அதுக்கு பக்கத்துல இன்பநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு. அதுக்கு பக்கத்துல வைகோ ஐயா அமர்ந்திருந்தாங்க. இது ஒரு பேசு பொருளாக உள்ளது.
இல்லை, இது வந்து ஒரு மன்னராட்சி பரம்பரை.
ம்
மன்னராட்சி பரம்பரையில் அது தொடருதுன்னு தான் நம்ம நினைச்சோம். இது மக்களாட்சி இல்லை, மக்களாட்சின்னு நம்ம பொய் சொல்லிக்கிறோம்.
ம் ம்
கருணாநிதி முதலமைச்சர், தாத்தா கொள்ளு தாத்தா முதலமைச்சர், தாத்தா முதலமைச்சர், அப்புறம் நாளைக்கு அப்பா முதலமைச்சராக வரப்போறாரு என்ற கௌரவத்துல இவர் உட்கார்ந்திருக்காரு.
ம் ம்
நம்மளும் வந்தாலும் வந்துருவோம். அப்ப திமுக காரன் ஒருத்தர் சொல்றான்ல, ஒருத்தர் மேடையில வந்து அழுகுறான்ல, நாங்கள் எங்கள் தம்பி உதயநிதி இன்பநிதியை நாங்கள் முதலமைச்சராக ஆக்காமல் சாக மாட்டோம்னு அழுகுறான்ல. இந்த மாதிரி மடையர்கள் இருக்கிற வரைக்கும் இது இப்படிதான் நடக்கும். வைகோ மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா 18 ஆண்டுகள் தொடர்ச்சியா நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தா, அதுக்கப்புறம் இப்போ ஒரு 6 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து, எனக்கு ஒரு 24 ஆண்டுகள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு மிக பெரிய அரசியல் தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், மூத்த நீண்ட அவங்க தாத்தா இன்னைக்கு இருக்கிற தாத்தாவை விட மூத்த அரசியல்வாதி.
ம் ம்
அந்த திராவிட இயக்கங்களை திமுகவோட போட்டியே இவருக்கும் அவருக்கும் தான். அவரை கொண்டு வரணும், இளவரசரை கொண்டு வரணும்ன்றதுக்காக தான் இவரை கட்சி விட்டு துரோகி பட்டம் கொடுத்து வெளியெல்லாம் அனுப்புனாங்க. இன்னைக்கு அவருக்கு வேற வழி இல்லாம அங்க போய் சரணாகதி அடைஞ்சிட்டார். இருந்தாலும் மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்கணும். அவர் கொஞ்சம் பத்து அவர் இந்த பக்கம் உட்கார வச்சு அவர் அந்த பக்கமாவது உட்கார வச்சிருவாங்க. இவர் வந்து வைகோ வந்து தம்பிக்கு கால்கள் வலிக்கு போன கால் பிடிச்சி விடாம இருந்தாரு. அது வரைக்கும் சந்தோஷம், அவ்வளவுதான். அன்பு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
துணை முதல்வர் மேடையில பேசும்போது சொல்றாங்க, சில பேர் வந்துட்டு சிவப்பு கலர் பஸ் எடுத்துட்டு போறாங்க, பச்சை கலர் பஸ் எடுத்துட்டு போறாங்க, ஆனா இறுதியாக வந்து பிங்க் கலர் பஸ் தான் வந்து நிலைச்சு நிற்கும், மக்கள் வந்து அதை தான் விரும்புறாங்கன்ற மாதிரி அவர் பேசுறாரு.
இது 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 வந்து இந்த மாதிரி பேச்சு தான் திராவிட கலாச்சாரம். அவங்க அப்படிதான் பேசுவாங்க. இது மணியோ பத்தரை, மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்களுக்கு நித்திரை
மைய பத்திரை மறவாமல் இடுவேர் உதயசூரியனுக்கு முத்திரை
அப்படி முத்திரை, அதெல்லாம் பேசுவாங்க. அப்படி வந்த கட்சி தான் கொஞ்சம் தொத்திக்கின்னு இருக்குது. திரும்பி தம்பி உதயநிதி வந்து பேசி பார்க்கறாரு, பேசட்டும், அதனால என்ன?
ஓகே ஓகே ரொம்ப
மக்கள் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டிய மக்கள் தான். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பும்பாங்க. மக்கள் விழிப்படையணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம், அவ்வளவுதான். அதுக்கு தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
அண்ணா, இறுதியான ஒரு கேள்வி. இந்த எலெக்ஷன்ல 26 எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் 8.5 விழுக்காடு ஓட்டு வாங்கிட்டீங்க. இதுல எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்குது அண்ணா?
எதிர்பார்ப்பு இல்லை, எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த சட்டமன்றம் நாங்கள் தான் வெல்லுவோம்னு எதிர்பார்த்து வேலை செய்கிறோம். அதுக்கப்புறம் மக்கள் தீர்ப்பு தான் இது. எங்களோட நோக்கம் வந்து வெல்லணும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், இந்த நாட்டை சரிப்படுத்தணும், இந்த நாட்டை மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற நாடாக மாற்றணும். அது எங்கள் நோக்கம். அதுக்காக தான் நாங்கள் பயணிக்கிறோம். வெல்லுவோம்.
கூட்டணி
கூட்டணி என்பது இல்லை. அது திரும்ப திரும்ப சொல்றோம். இது வரைக்கும் 1000 முறைக்கு மேல சொல்லிட்டோம், இப்பயும் சொல்றோம்.
<laughs>
கூட்டணி எங்கள் கூட்டணி மக்களோடு, நாங்கள் தான் மிகப்பெரிய கூட்டணி. எங்கள் கூட்டணி மக்கள் கூட்டணி.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.